நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்துல அடிச்சு ஆட ஆரம்பிச்சிருக்கார். ஒரு வகையில அது அதிமுகவை ஆட்டம் காண வச்சிருக்கு. என்ன புரிதல் இது? திமுகவுக்கு எதிராக தானே அவர் கடுமையான வால் சுழற்றிட்டு இருக்காரு. ஆனா அதிமுகவை ஏன் இது அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படிங்கக்கூடிய தகவலோட தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நடிகர் விஜய் தன்னுடைய கட்சி தொடங்குன நாள்ல இருந்து மத்தியில இருக்கக்கூடிய பாஜக அரசையும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசையும் ரொம்ப கடுமையா விமர்சிச்சுட்டு வர்றாரு. விஜய் மீதான மிக முக்கியமான பார்வையா என்ன பார்க்கப்படுதுன்னா, அதிமுக கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னரா தானே இருக்காரு, ஒருவேளை அதிமுக விஜயும் கூட்டணி சேருவாங்க அப்படிங்கக்கூடிய கணக்கை தான் தொடர்ந்து அரசியல் ஆரூடம் சொல்லக்கூடிய பலரும் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் விசிகால இடைநீக்கம் செய்யப்பட்டு ஒரு காலகட்டத்துல தானே முன்வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தாரு aathavarjuna. அந்த ஆதவ் அர்ஜுனாவும் அதிமுகவினுடைய ஐடி விங்கினுடைய மாநில இணைச் செயலாளராக இருக்கக்கூடிய நிர்மல் குமாரும் இன்னைக்கு தங்களை தமிழக வெற்றி கழகத்துல நடிகர் விஜய் முன்னிலையில தாவேக்கால தங்களை இணைச்சிருக்காங்க. இதுல அதிமுக எப்படிங்க ஆட்டம் காணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மிக முக்கியமா அண்மையில ஒரு புதிய அணியை உருவாக்குறாங்க. அந்த கட்சிக்கு அமைப்பு ரீதியா ஏற்கனவே ஏராளமான அணிகள் இருக்கு. எப்படி மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்களோ அது மாதிரி இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அப்படிங்கறத தொடங்கி இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணி அப்படின்னு பல அணிகள் இருக்கு. அதுல மிக சமீபமா ஒரு அணியை உருவாக்கியிருந்தாங்க. அந்த அணியினுடைய பெயர் தான் விளையாட்டு மேம்பாட்டு அணி. அந்த அணியை ஆரம்பிக்கப்பட்டனுடைய நோக்கம் என்னன்னா, விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய மாநில செயலாளர் பொறுப்ப ஒருத்தருக்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுதான் aathavarjuna. aathavarjuna யாருன்னு பாத்தீங்கன்னா அடிப்படையில விளையாட்டு வீரர். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பொறுப்புலையும் இருக்கார். அவரு இதற்கு முன்பு கடந்த சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோரோடு சேர்ந்து, அதாவது அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கக்கூடிய அந்த அமைப்பும் பிரசாந்த் கிஷோரும் சேர்ந்து தான் திமுக தேர்தல் வேலை பார்த்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு பாட்டை ஏற்படுத்தி அதன் மூலமா மக்கள் மத்தியில திமுக மேல ஒரு பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்துறதுல ஆதவ் அர்ஜுனாவுடைய பங்களிப்பு முக்கியமானது. சோ அந்த வகையில தான் aathavarjuna விசிகாக்குள்ள இருந்துட்டே தொடர்ந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு குரல் கொடுத்தார். அதுக்கு பின்னாடி கூட இன்னொரு அரசியல் இருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுக்காக ஒரு பொது தொகுதியை கேட்டார். அதாவது அது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பட்டியல் சமூக மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் அங்க பட்டியல் சமூகத்தை சாராத ஒருவர் இருந்தாரு, முக்கிய பொறுப்புல இருந்தாருன்னா அது aathavarjuna. அந்த ஆதவ் அர்ஜுனாவுக்காக ஒரு பொது தொகுதியை கூட கேட்டு பார்த்தார் திருமாவளவன். ஆனால் திமுக அந்த பொது தொகுதியை வழங்கல. அதனாலதான் திமுகவுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இடையில அது ஒரு பெரிய பகையா உள்ள இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் வந்து தொடர்ச்சியா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்துகிட்டே திமுகவை கடுமையான விமர்சனங்களுக்கும் உள்ளாக்குறார். ஒரு காலகட்டத்துல அவர் விசிகாவில இருந்து ஒதுங்குறார். அப்பதான் அதிமுக அவர் சேர போறாரு அப்படிங்கக்கூடிய தகவல்களும் உலாவுச்சு. இன்னும் சொல்ல போனா அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் சிலர் ஆதவ் அர்ஜுனாவை போய் அணுகுனாங்க. இதற்காக தேர்தல் வேலை செய்யறதுக்காக 240 கோடி ரூபாய் aathavarjuna தரப்பினுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்புக்கு கொடுக்கப்பட இருக்கிறதா வரைக்கும் தகவல்கள் வெளியாச்சு. இந்நிலையில aathavarjuna இது தொடர்பா பிரசாந்த் கிஷோரை நேர்ல போய் பார்த்திருக்காரு. பார்த்து நீங்க அதிமுக தேர்தல் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றப்பதான் இரண்டு வகையான அசைன்மெண்ட்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஒன்று அதிமுகவுக்கு ஆறுதல் தரக்கூடிய அசைன்மெண்ட். ஒன்று என்னன்னா, அதிமுக இன்றைக்கு வந்து ரொம்ப பெரிய வலுவான இயக்கமா இல்ல. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் அவங்க 65 சீட்டும் அந்த கூட்டணி மொத்தமா 75 சீட்டும் ஜெயிச்சிருந்தாலும் கூட இன்னைக்கு நிறைய பிளேயர்ஸ் உருவாகி இருக்காங்க. சோ அதிமுகவால தனித்து போய் ஒரு ஆட்சி கட்டில உட்கார வச்சிட முடியாது. நம்ம என்னதான் ஒர்க் அவுட் பண்ணாலும் பின்னாடி பிளேபேக்ல சில வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. சோ தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் இணையணும். அப்படி இணைந்தால் மட்டும்தான் அங்க ஆட்சி சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்லப்படுது. அப்படின்னா என்ன செய்யணும்னா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட்ல ஒன்னே என்ன அசைன்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க விஜயனுடைய மனசை கலத்து அதிமுகவோட அணி சேர வைங்க அப்படிங்கிறது ஒன்று. அப்ப தேர்தல் ஸ்ட்ராட்டஜி வியூகமா அப்படி பார்த்தா இவர் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள புகுந்து அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு வலு சேர்ப்பாரு, அதுக்காக தான் அவர் அந்த பக்கம் போயிருக்காரு அப்படிங்கக்கூடிய புரிதல் ஒன்று. இது பிரசாந்த் கிஷோர் இப்படி சொன்னாலும் சொல்லப்படுது. இன்னொன்று பிரசாந்த் கிஷோர் சொன்னாரா, அது எப்படிங்க சாத்தியம், அதிமுக இன்னைக்கு வலுவில்லாம இருக்கு, வலுவில்லாத ஒரு இயக்கத்தை எப்படிங்க நம்ம ஆட்சியில உருவாக்க முடியும், புதுசா ஒரு எனர்ஜாய் வரக்கூடிய ஒரு பார்ட்டி தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம், அங்க போய் சேருங்க, அந்த கட்சிக்கு ஒரு இதுவரைக்கும் அவங்க எப்படி செயல்படுவாங்கன்னே மக்களுக்கு தெரியாது, ஏன் எம்ஜிஆர் கட்சி தொடங்கணும்னு ஆட்சிக்கு வரலையா, அது மாதிரி அந்த கட்சியை வலுவான நிலைமையில நம்மளால முன்னிறுத்த முடியும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டுல எது உண்மை அப்படிங்கறது ஆதவ அர்ஜுனாக்கு தான் தெரியும். அவர் சொல்லி வந்திருக்காரா அல்லது உண்மையிலே உளப்பூர்வமா அவர் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்காரா அப்படிங்கிறது இனிவரும் நாட்களே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா உணர வைத்து விட முடியும். ஆனா இன்னொரு புள்ளி நிர்மல்குமார். நிர்மல்குமாரை பொறுத்த வரைக்கும் அதிமுக மாநில ஐடி விங்கோட இணை செயலாளரா இருந்தார். அது மட்டும் இல்லாம ஐடி துறை சார்ந்த நிறைய செயல்பாடுகளை முன்னெடுத்தவர் தான் அவரு. அவருக்கு சமீப காலமா கட்சிக்குள்ள பெரிய முக்கியத்துவம் இல்ல, பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கிறதுனால அங்க ராஜ் சத்யன் மாநில செயலாளர் இருக்காரு, ஒரு மாநில இணை செயலாளரா இருந்தாரு. கட்சிக்குள்ள பெரிய முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் அதிருப்தியில தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதையெல்லாம் கடந்து மிக முக்கியமா 2023ஆவது ஆண்டு பாஜக இருந்து அதிமுக வந்த ஒரு நிர்மல்குமார். இந்த இடத்துலதான் இன்னொரு விஷயத்துல நம்ம பொருத்தி பார்க்கணும். ஆதவ அர்ஜுனாவுக்கும் இது பொருந்தும், அதிமுக ஏன் ஷாக் ஆகுறாங்கன்னு ஆதவ அர்ஜுனாவுக்கும் இந்த விஷயம் பொருந்தும். அதே போன்று இப்ப நான் பேசக்கூடிய நிர்மல்குமாருக்கும் இந்த விஷயம் பொருந்தும். நிர்மல்குமாருக்கும் பாஜகவுக்கும் பிடிக்காது. 2023ஆவது ஆண்டுல அவர் பாஜக கூட்டணியில இல்லாத அதிமுக காலகட்டம், பாஜகவுடைய தலைமை மாநில தலைமை பிடிக்காம அல்லது பாஜகவுடைய செயல்பாடுகள் பிடிக்காம அண்ணாமலையை பிடிக்காம தான் அவர் அந்த பக்கம் இருந்து அதிமுக பக்கம் வந்தார். இது ஒன்று. ரெண்டாவது, தொடர்ச்சியா இங்க பேசியிருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா பாசிசத்தையும் எதிர்க்கிறோம், இங்க இருக்கக்கூடிய திமுகவையும் எதிர்க்கிறோம் அப்படின்னு தான் களமாடிட்டு இருக்காரு. அவர் பாஜக எதிர் மனநிலையில உள்ளவர் தான் வரும். சோ இப்ப இந்த இடத்துல அப்படியே நம்ம இன்னொரு விஷயத்தை பொருத்தி பார்த்தா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் திரைமறைவுல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இருக்கிறதா அண்மை காலமா ஊடகங்கள்ல தொடர்ந்து வெளியாகிட்டே இருக்கு. அப்ப ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் கைகோர்த்துட்டாங்கன்னா நமக்கு அந்த இடம் சரியா இருக்குமா? நம்ம பேசுற அரசியலுக்கு, மானுட விடுதலைக்கு, அல்லது நம்ம பேசுற அம்பேத்கரிய பாலிடிக்ஸுக்கு பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவால என்ன பிரயோஜனம் இருக்க போகுதுன்னு ஆதவ அர்ஜுனா யோசிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது யூகம் ஒன்று. ரெண்டாவது, நிர்மல்குமார் ஏற்கனவே பாஜக பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்தவர் அப்படிங்கக்கூடிய முறையில அவராலையும் நம்ம போய் நாளைக்கு இவங்க பாஜகவோட சேர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சாரா அப்படிங்கக்கூடிய கோணம் ரெண்டு. எது எப்படியா இருந்தாலும் வருகிற சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சவாலோ இல்லையோ, கிட்டத்தட்ட பாராளுமன்ற தேர்தலில் பிரபலமான வேட்பாளர்கள் இல்லாம, பிரபலமான எதுவுமே இல்லாம ஒரு நட்சத்திர கேண்டிடேட்ஸ் இல்லாம, ஒரு நட்சத்திர பிரச்சாரங்கள் பெரிதா இல்லாம, பிரதமர் வேட்பாளர் இல்லாம 20% ஓட்டை காட்டியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் வருகிற பொழுது அது 30% கூட கூடும், அதற்கு மேலேயும் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்ப அந்த இடத்தை தக்க வைக்க முடியுமா அதிமுகவால? ஏன்னா தவெக சேரணும் அல்லது பாஜக சேரணும், ஏதோ ஒன்று சேரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நெருக்கடிக்குள்ள அவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தா விஜய் வந்து கடந்த 2024 கட்சி தொடங்கி ஓராண்டு காலங்கள்ல பெரிதா கள செயல்பாட்டுக்கு வரல. ஆனா அவர் வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையில நடிகர் விஜய் களத்துக்கு போறாரு. அவர் களத்துக்கு போன பின்பு ஊடக வெளிச்சம் எல்லாம் ஒரு லைம் லைட்ல அவர் மீது படுது. எல்லா ஊடகங்களும் விஜயினுடைய வருகையை பேசுறாங்க. சர்வதேச ஊடகங்கள் கூட, தேசிய ஊடகங்கள் கூட அங்க போய் களத்துல நிக்கிறாங்க. சோ தேர்தல் நெருங்க நெருங்க விஜய் இன்னுமே அதிகமா வெளியில வர ஆரம்பிச்சார்னா, இன்னும் அதிகமா மக்கள் பிரச்சனைகளை எடுத்துட்டு களமாடுனார்னா அது திராவிட கட்சிகள்ல என்ன வகையான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கக்கூடியது மிக முக்கியமானது. இப்போதைய காலகட்டத்துல அதிமுகவுக்கு ரொம்ப அனுசரணையாக இருந்த நிர்மல்குமார், அதிமுகவுடைய ஐடிவினுடைய மாநில இணைச் செயலாளர், அவரை இழந்திருக்க அதிமுக. இன்னொன்று, அதிமுக பக்கம் வருவதற்கு தயாராக இருந்த அதிமுக காய் நகர்த்தி தங்கள் பக்கம் ஒரு 50% வரை நகர்த்தி கொண்டு வந்திருந்த aathavarjuna அங்க போய் தமிழக வெற்றி கழகத்துல ஐக்கியமாயிருக்கார். சோ இந்த இரண்டு புள்ளிகளையும் வைத்து பார்க்கிறப்ப அதிமுக பாஜக இடையில ஒரு உறவுக்கான ஏதோ ஒரு தொடக்க புள்ளி நடந்திருக்கு. அந்த தொடக்க புள்ளி இவர்களுக்குள்ள ஒரு சலனத்தை சஞ்சலத்தை ஏற்படுத்தி அதனால் இந்த இணைப்பு நடந்திருக்கலாம் அப்படிங்கக்கூடிய கோணமும் மிக முக்கியமானது. எது எப்படியாக இருந்தாலும் நடிகர் விஜயனுடைய இந்த முன்னகர்வு எதிர்கட்சி அரசியலை தான் முதல்ல பாதிக்கும். நேரடியா அவங்க ஆளுங்கட்சிக்கு சவால் அமைஞ்சிட முடியாது. ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தான் அண்ணா திமுக எடுக்கணும், திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தான் seeman எடுக்கணும், திமுக எதிர்ப்பு ஓட்டு பாலிடிக்ஸ் நம்பி தான் பாஜக களத்துல இருக்கு. திமுகவை திட்டி பாஜகவையும் திட்டி தான் விஜய் களத்துல இருக்கார். சோ பார்க்கலாம் காலமும் சூழலும் எப்படி மாறப்போகிறது என்பது. இப்போதைய காலகட்டத்தில் நடிகர் விஜயனுடைய இந்த இணைப்பு விழா மையமான நிகழ்ச்சிகள் அதிமுக தலைமையை சற்றே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. பார்க்கலாம், தொடர்ந்து திமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க போகிறாரா விஜய், அல்லது கில்லி அடிக்க போகிறாரா, அல்லது சுறா போல மென்மையாக நடந்து கொள்ள போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.